அன்புள்ளம் கொண்ட விருச்சக ராசி அன்புள்ளங்களுக்கு manthirarubini வாயிலாக இந்த ஆச்சாரியார் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வருடம் எப்படி இருக்கும்? விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் எப்படி இருக்கும், கிரகத்தின் அமைப்புகள் எப்படி இருக்கிறது? பொதுவாக இந்த வருடம் பிறக்கும்போதே உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய், அவரை குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த வருடம் உதயமாயிருக்கு. போன வருடம் போனதெல்லாம் போகட்டும், இந்த வருடம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதத்தான் விருச்சக ராசி அன்பு சகோதரிகளுக்கும் சகோதரனுக்கும் இந்த பதிவில் சொல்கிறேன். பிரகாசம் தெரியுதுங்க உங்களுடைய லைஃப்பில். இது நாள் வரைக்கும் இல்லாத தெளிவு இந்த வருடம் தெளிவாக யோசிப்பீங்க. ஒரு பிரகாசம் இருக்குது. ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் சாதிக்க போகிறீங்க, அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. ஏன்னா உறவுகள்கிட்ட இது நாள் வரை இல்லாத அந்யோன்யம் எல்லாம் இப்போ உருவாகுங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் அக்கறை எடுத்துக்கொள்வதெல்லாம் அதிகமாக வரப்போகுதுங்க. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் மனதில் தெளிவாக நிறுத்திக்கோங்க. பிரகாசம் என்றால் எதெல்லாம் பிரகாசம்? தொழில் வியாபாரத்தில் முழுமையான லாபம் கிடைக்கும், நல்ல லாபம், புது புது ஒப்பந்தங்கள் உருவாகும். அதே போல் மிகப்பெரிய தொழில் அதிபராக இருந்தால் புது ஒப்பந்தங்கள் மூலியமாக பல விதத்திலும் லாபம் தருகின்ற நிகழ்ச்சியெல்லாம் இந்த வருடம் உங்களுக்கு நடக்கப் போகுது. அரசு சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக ஒரு பிரகாசம், ஒரு சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வு அல்லது விரும்பிய இடத்துக்கு மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா இந்த வருடம் உங்களை தெளிவாக மாற்றுகின்றார் கிரகங்கள். அதை முதல்ல நிறுத்திக்கங்க. ரெண்டாவது, கூட இருக்கிறவங்களை கவனமாக நீங்கள் கையாளணும். ஏன்னா சொல்லுவதை அப்படியே நம்ம நம்பக்கூடாது. நீங்கள் மைனஸாக இருக்கக்கூடிய இடங்களில் திறமையாக இருக்கணும். கவனத்தில் எடுத்துங்க. எப்பவுமே நட்புக்கள் வேண்டாம் உங்களுக்கு. என்ன மாதிரியான நட்புக்கள் வேண்டாம் அப்படின்னா, சும்மா பேச்சுவார்த்தைக்கு ஒரு ஃப்ரெண்டு தேவையில்லை.
சும்மா பக்கத்து வீட்டுக்காரங்க தினமும் வீட்டில் வந்து பேசிட்டு இருந்துட்டு போவாங்க, அதுவும் வேண்டாம். உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய பண இழப்பு இதால் தான் நடக்குது. அப்போ விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் என்ன பண்ணணும்? வியாபாரம் செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரா முழுசாக 100% உழைப்பை போடுங்க. இந்த டைம் பெரிய ஜாக்பாட் காத்திருக்கு. அதே மாதிரி புதிய தொழில் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இந்த ஆண்டு இருக்குது. ஏன்னா குரு பார்க்க கூடி நன்மை. குரு பகவான் உங்கள் ராசிநாதனை பார்க்குறாரு. அதே மாதிரி இந்த வருடம் சந்திரனுடைய பார்வையில் உதித்திருக்கிறதுனால விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் மறைந்து கிடந்த திறமைகள் வெளிப்படுகின்ற நேரம். ஒளிச்சு வச்சிருக்கின்ற திறமையெல்லாம் இப்போ வெளியே வரும். புது புது யோசனை உருவாகும். இந்த யோசனையெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். பெருசாக யோசிப்பீங்க. சைக்கிளை பற்றி யோசிக்க மாட்டீங்க, ஜாக்குவாரை பற்றி யோசிப்பீங்க. அந்த மாதிரி தான் தொழில், குடும்பம், வியாபாரம் எல்லாம் ஒரு திறமையை காட்டுகின்ற நேரமும் பெரிதாக பண வருமானம் ஈட்டுகின்ற நேரமாக இந்த வருடம் முழுக்க இருக்க போகுது. ஆனால் முயற்சி எடுக்கணும்ல. இப்போ ஒருத்தர் வந்து வியாபாரம் செஞ்சிட்ருப்பார், அதில் முயற்சி இருக்கணும். ஒருத்தர் அரசு சார்ந்த தொழிலில் இருப்பார், பதவி உயர்வு, அந்த வேலையின் திறனை வளப்படுத்துகின்ற அந்த முயற்சி. யார் யார் என்ன முயற்சிகள் எடுக்க வேண்டுமோ இந்த நேரத்தில் எடுக்கலாம், யோசிக்க வேண்டாம். 100% சொல்லுகின்றேன், விருச்சிக ராசிக்கு பிரகாசம் ஏற்படுகின்ற வருடம். அதை முதல்ல நிறுத்திக்கங்க. பிரகாசம் வருதுன்னா நாம் என்ன பண்ணணும்? உடனே நாம் குடியிருக்கின்ற வீட்டை கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், எங்கே தப்பு இருக்குது அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி ஆராய்ஞ்சு அதை நோண்டி அதை முதல்ல விடுங்க. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். நமக்கு இறைவன் நல்ல தருணத்தை இப்போ உற்பத்தி கொடுத்துருக்கார். பூமிக்காரனான செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன், அவரை குரு பகவான் பார்வை, இதெல்லாம் இருக்குது இந்த வருடத்தில்.
அப்படி இருக்கும்போது குடும்பத்துக்குள்ள தடை விலகிடுச்சு. விருச்சிக ராசிக்கு தடை விலகிருச்சு. தடைப்பட்ட காரியங்கள் அத்தனையும் விலகி போச்சு. திருமணம் நடக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாத வாளுக்கு இந்த தருணத்தில் குழந்தை பாக்கியம் உண்டு. சின்ன சின்ன குழந்தையெல்லாம் வீட்டுக்கு வந்து விளையாடுவதற்கு உண்டான யோகம் இருக்குது. இதை மனதில் நிறுத்திக்கங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய சாதனை படைக்கிற அளவுக்கு கிரகங்கள் ஒரு அமைப்பில் இருக்குது. இந்த நேரத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதத்தில் ஒரு வெற்றி பெறணும், பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கும். அப்போது கலைத்துறை வெற்றி, அரசியல் துறையில் ஒரு பிரபலமாகக்கூடிய வாய்ப்பு, ஆன்மீகத்துறையில் எதிர்பாராத சந்திப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ எத்தனை வாய்ப்புகள் இந்த வருடத்தில் விருச்சிக ராசிக்கு இருக்குது கவனிச்சிங்களா? இதெல்லாம் கவனத்தில் கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். அதே மாதிரி திடீர் திடீர் சந்திப்புகள் உருவாக போகுது, கவனத்தில் எடுத்துக்கோங்க. புதிய வாய்ப்புகள் கதவை வந்து தட்டுகின்ற நேரமாக இருக்கணும். இதைத்தான் நீங்கள் விருச்சிக ராசிக்காரா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யோசிச்சுக்கோங்க. வாய்ப்பு உங்களை தேடி வரும், அதை பிடிச்சிக்கிடணும். எந்த மாதிரி நமக்கு தெரியாமல் கவனக்குறைவாக விட்டுட்டீங்கன்னு வைங்களேன், அப்போ என்ன ஆகும்? உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பறி போயிடும். அப்போ எல்லா விஷயத்திலும் கவனத்தோடு இருங்க. உடல்நிலையில் கவனமாக இருங்க. மற்றபடி கோர்ட்டு கேஸு வம்பு இதெல்லாம் விலகிருச்சு. எதிரி நிச்சயமாக ஒழிஞ்சு போயிடுவான். உங்களுடைய சுயதொழில் பிரகாசம் அடையுது, குடும்பம் சந்தோஷம் அடையுது, குலதெய்வம் உங்களை முன்னு நின்று காத்துக்கிறது. இந்த கவனத்தில் எடுத்துக்கோங்க. எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் இந்த வருடம் விருச்சகராசி அன்புள்ளங்களுக்கு ஒரு வளர்ச்சியும் தெரிகிறது, அதில் ஒரு பிரகாசமும் தெரிகிறது, ஒரு சீரான நல்ல பணவரவும் தெரிகிறது. சின்ன சின்ன சிக்கல்கள் உண்டு, அது எங்கே? குடும்பத்துக்குள்ள கவனமாக இருங்க. யார் பேச்சையும் நம்பக்கூடாது. நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னா நீங்கள் நம்பக்கூடாது. ஏன்னா நம்பி ஏமாந்துருக்கோம்ல ஏற்கனவே. இப்போ ஏற்கனவே நாம் பட்டுட்டோம்ல, திரும்ப திரும்ப படுகின்ற யோசனை நமக்கு வேண்டாம்.
ஒரு தடவை புத்தி வந்தால் வந்தது தான். அதனால் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள், இந்த வருடம் வளர்ச்சி அதிகமாக இருக்குது. ஒரு திறமைகள் வெளிப்பட்டு பிரகாசம் அடைகின்ற நேரமாக இருக்குது. அதுக்கு தகுந்தா போல் உங்களோட முயற்சியை முழுசாக வைங்க, திறமையை காட்டுங்க. உங்கள் பக்கம்தான் வெற்றி அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்லி, இதே போல் ஒரு நல்ல தகவலோடு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திரும்பவும் கொண்டு வருவேன். அதுவரை காத்திருங்கள்.